ஓம் நாராயணனை நமக. பக்தர்களே, ஜனவரி மூன்றாம் தேதி பௌஷ பூர்ணிமா அன்று இந்த ரகசிய பொருளை துளசியுடன் கட்டிவிடுங்கள். பணத்தை எண்ணுவதில் நீங்கள் சோர்வடைவீர்கள். ஒரே இரவில் பணக்காரர்களாகுங்கள். பக்தர்களே, பக்தர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு முழு நிலவு நாளில் துளசி தொடர்பான சில முக்கியமான விதிகளை பகிர்ந்து கொள்வோம். ஆண்டு முழுவதும் வீட்டிற்கு செல்வத்தை கொண்டு வர துளசியின் கீழ் என்ன கட்ட வேண்டும்? வங்கி இருப்பு எப்போதும் தீர்ந்துவிடும். வரவிருக்கும் ஏழு தலைமுறைகள் சும்மா உட்கார்ந்து விடப்படுகின்றன. தலைமுறை தலைமுறையாக பணத்தை சார்ந்தது. பக்தர்களே, வீடியோவின் இறுதி வரை காத்திருங்கள். அறிவு நிறைந்த இந்த பௌஷ பூர்ணிமா வீடியோவை பாதியிலேயே விட்டுவிட்டால் உங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. நீங்கள் அதை முழுமையாக பார்க்க வேண்டும். பௌஷ பூர்ணிமா அன்று விஷ்ணுவும் லட்சுமி தேவியும் குறிப்பாக பூமியில் சுற்றித் திரிவதாக வேதங்கள் கூறுகின்றன. இந்த நாளில் துளசி மாதாவை வழிபடுவது விஷ்ணுவை மகிழ்விக்கிறது மற்றும் செல்வ மழையை தருகிறது. துளசி காணப்படும் இடத்தில் லட்சுமி தானே வசிக்கிறாள். எனவே ஆண்டு முழுவதும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு நிலவ வேண்டுமென்றால் பௌஷ பூர்ணிமா இரவில் துளசி தொடர்பான இந்த ரகசிய சடங்கை கடைபிடிக்க மறக்காதீர்கள். இதனுடன் துளசியின் மீது எந்த தண்ணீரை ஊற்றக்கூடாது, எந்த பொருளை அதன் வேரில் புதைக்க வேண்டும் என்பதை பக்தர்கள் அறிந்து கொள்வார்கள். இன்று இந்த வீடியோவில் இவற்றில் சில விஷயங்களை நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். நீங்கள் தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். இந்த வழிமுறைகளை பின்பற்றவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையில் பல சிரமங்களை சந்திக்க நேரிடும். இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் நீங்கள் வாழ்க்கையில் அதிக நன்மைகளை பெறுவீர்கள், செல்வந்தர்களாக மாறுவீர்கள். உங்கள் தகவலுக்கு பக்தர்களே, இந்த நாளில் ஒரு துளசி வைத்தியம் உங்களை ஒரு கோடீஸ்வரராக்குவது மட்டுமல்லாமல் ஒரு கோடீஸ்வரராகவும் மாற்றும். எனவே பக்தர்களே, துளசி செடி வீட்டின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் அவசியம். இந்த செடி எல்லா வகையிலும் பயனுள்ளதாக இருக்கும். புராணங்களில் துளசி லட்சுமி தேவியின் இருப்பிடம் என்று நம்பப்படுகிறது. மேலும் பலர் தினமும் காலையில் துளசிக்கு தண்ணீர் ஊற்றி அதன் அருகே நெய் தீபம் ஏற்றி வைக்கிறார்கள். இந்த சடங்கை தவறாமல் செய்வது நன்மைகளைத் தரும். ஆனால் பௌஷ பூர்ணிமா நாளில் துளசியை வீட்டில் வைத்து அதன் அடியில் ஏதாவது ஒன்றை கட்டினால் துளசி நடுவதால் கிடைக்கும் பலன்களைப் போல பல மடங்கு கிடைக்கும். இந்த ஒரு விஷயம் இல்லாமல் துளசி முழுமையடையாது என்று கருதப்படுகிறது. அது முழுமையானது. இது வேதங்களில் மிக முக்கியமானதாக விவரிக்கப்படுகிறது. துளசி விஷ்ணுவுக்கு மிகவும் பிரியமானது. நீங்கள் விஷ்ணுவுக்கு துளசியை வழங்கினால் விஷ்ணு மகிழ்ச்சியடைகிறார். மேலும் நீங்கள் துளசியின் ஆசிகளை பெறுவீர்கள். பக்தர்களே, துளசி இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் உள்ள பெரும்பாலான நாடுகளிலும் மிகவும் நன்மை பயக்கும் தாவரமாக கருதப்படுகிறது. இது பல மருத்துவ குணங்களைக் கொண்ட ஒரு மருத்துவ தாவரமாக கருதப்படுகிறது மற்றும் எந்த யாகத்திலும் பயன்படுத்தப்படுகிறது. துளசி செடி மிகவும் மதிக்கப்படும் ஒரு தாவரமாகும். விஷ்ணு புராணத்தில் துளசி விஷ்ணுவின் மனைவி என்று அழைக்கப்படுகிறது.
இந்த காரணத்திற்காக துளசி உலகின் தாய். துளசி அனைத்து கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் ஆசீர்வாதங்களை பெற்றுள்ளது. இது துளசி பாத்திரத்தை அமிர்தத்தின் குணங்களால் நிரப்புகிறது. துளசி செடி வளரும் இடம் பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஷ் ஆகிய மும்மூர்த்திகளின் தங்குமிடம் என்று கூறப்படுகிறது. துளசியை வழிபடுவது அனைத்து வலி, துக்கம் மற்றும் பிரச்சனைகளையும் நீக்குகிறது. சூரிய உதயம் இரவின் இருளை நீக்குவது போல. வேதங்களின்படி எப்போதும் பச்சை நிறத்தில் இருக்கும் துளசி செடியை வைத்திருக்கும் வீடுகள் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்புடன் ஆசீர்வதிக்கப்படுகின்றன. துளசி இலைகள் விஷ்ணுவின் வழிபாட்டிலும் அவருக்கு காணிக்கை செலுத்துவதிலும் அவசியம். ஏனெனில் விஷ்ணு துளசி இலைகள் இல்லாமல் எந்த பிரசாதத்தையும் ஏற்க மறுக்கிறார். துளசி விஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்தமானது. எனவே ஆண்டின் முதல் பௌர்ணமியான பௌர்ணமி அன்று ஒவ்வொரு வீட்டிலும் துளசியை விஷ்ணுவுக்கு பிரசாதமாக வழங்க வேண்டும். எனவே ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு துளசி செடி இருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் துளசி இருந்தால் பக்தர்கள் ஜனவரி மூன்றாம் தேதி அதிகாலையில் எழுந்து பௌர்ணமி குளித்து ஒரு செம்பு பாத்திரத்தில் தூய நீரை எடுத்து துளசி மாதாவுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். கூடுதலாக பக்தர்கள் தினமும் காலையில் எழுந்து உங்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள எந்த சிவன் கோவிலுக்கும் சென்று சிவலிங்கத்திற்கு தூய நீர் வழங்க வேண்டும். ஓம் நம சிவாய என்று உச்சாடனம் செய்யுங்கள். அவ்வாறு செய்வது சிவபெருமானின் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு கொண்டு வரும். வீட்டில் அமைதி மற்றும் செழிப்புக்காக பௌஷ பூர்ணிமா அன்று துளசி மாதாவுக்கு சுனாரி தாவணி சமர்ப்பிக்க வேண்டும். இருப்பினும் மக்கள் பெரும்பாலும் வீட்டில் துளசி செடியை நட்டாலும் துளசி மாதாவுக்கு அதை வழங்கத் தவறிவிடுகிறார்கள். இதனால் அந்த செடியின் நல்ல பலன்கள் கிடைக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சுனாரி இல்லாமல் துளசி செடி முழுமையடையாது என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். துளசி வெறும் செடி மட்டுமல்ல, ஒரு தெய்வம். அவள் விஷ்ணுவின் மனைவி. அவளை நம் தாயாகக் கருதுகிறோம். துளசி லட்சுமி தேவியின் மற்றொரு வடிவம். பௌஷ பூர்ணிமா அன்று விஷ்ணுவையும் செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவியையுமே திருப்திப்படுத்தினால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் வளமாக இருக்கும். உங்களுக்கு ஒருபோதும் பணப்பற்றாக்குறை ஏற்படாது. எனவே பௌஷ பூர்ணிமா அன்று துளசி மாதாவுக்கு சுனாரி தாவணி வழங்குவது அவசியம். இது தூய்மையற்றவர்கள் மீது அன்பையும் நம்பிக்கையையும் அதிகரிக்கிறது. வீட்டிலுள்ள பெண்கள் அர்ப்பணிப்புடன் திருமணமானவர்களாக அதிர்ஷ்டசாலிகளாக இருக்கிறார்கள். இருப்பினும் துளசிக்கு சுனாரியை வழங்கும்போது துளசிக்கு சிவப்பு சுனாரியை வழங்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சிவப்பு நிறம் செவ்வாய் மற்றும் புதன் கிரகத்துடன் தொடர்புடையது.
இந்த கிரகம் துளசியுடன் தொடர்புடையது. செவ்வாய் மற்றும் புதன் கிரகங்கள் நட்பு இல்லை. சுக்கிரனும் சனியும் தீய சக்திகளுக்கு நட்பு. எனவே துளசிக்கு ஒருபோதும் சிவப்பு நிற சுன்றியை வழங்கக்கூடாது. பக்தர்களே, இந்த பௌஷ பூர்ணிமா மிகவும் புனிதமான மற்றும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி நாள். நாட்காட்டியின்படி இந்த பௌர்ணமி நாள் ஆண்டின் முதல் பௌர்ணமி. இது இன்னும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது. எனவே நீங்கள் துளசிக்கு பச்சை, மஞ்சள் அல்லது நீல நிற சுன்றியை வழங்கலாம். இருப்பினும் பலர் துளசிக்கு பழைய கிழிந்த சுன்றியை கட்டுகிறார்கள். இது அசுபமாக கருதப்படுகிறது. அவ்வாறு செய்வது அன்னை துளசியை கோபப்படுத்துகிறது மற்றும் அந்த நபரை ஒரு பெரிய பாவத்தில் ஈடுபடுத்துகிறது. எனவே துளசிக்கு ஒரு புதிய சுன்றியை கட்ட வேண்டும். ஆண்டின் முதல் பௌர்ணமி துளசியை அலங்கரிக்க சிறந்த நாள். இருப்பினும் பௌஷ பூர்ணிமாவில் ஒரு புதிய சுன்றியை வாங்கி துளசி செடியில் கட்டுவது உங்களுக்கு பல மடங்கு அதிக நன்மைகளை தரும். துளசியை ஒருபோதும் சுன்றி இல்லாமல் விடாதீர்கள். சுன்றி பழையதாகிவிட்டால் பௌஷ பூர்ணிமா அன்று அதை மாற்ற வேண்டும். பக்தர்கள் துளசியின் திருமண விழாவையும் நடத்த வேண்டும். இது அனைத்து மனித துன்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து மகிழ்ச்சியான உலக வாழ்க்கையை கொண்டு வருகிறது. துளசி செடியின் அருகே ஒரு ஷாலிகிராமை வைக்க வேண்டும். ஏனெனில் ஷாலிகிராம் விஷ்ணுவின் ஒரு வடிவம். இந்த வழியில் துளசியை வழிபடுவது விஷ்ணுவின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறது. மேலும் அதை தொடர்ந்து வணங்க வேண்டும். சில பக்தர்கள் தெரிந்தோ தெரியாமலோ துளசி செடியின் அருகே அதை அவமதிக்கும் பொருட்களை வைக்கிறார்கள். துளசி செடி மிகவும் உணர்திறன் கொண்டது. இது அனைத்து தாவரங்களிலும் மிகவும் புனிதமானது மற்றும் மதிக்கப்படுகிறது. இந்து மதத்தில் துளசி செடி ஒரு தாயாக கருதப்படுகிறது. நல்ல பலன்களை தருவதற்கு அதற்கு சரியான பராமரிப்பு தேவை. எனவே துளசி செடியின் அருகே தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். துளசி செடியின் அருகே காலணிகள், செருப்புகள் அல்லது விளக்குமாறுகளை தவறுதலாக கூட விட்டுவிடாதீர்கள். இது துளசி செடியை அவமதிப்பதாக கருதப்படுகிறது. துளசி செடியின் அருகே துப்புவது தீய விளைவுகளின் முன்னோடியாக கருதப்படுகிறது. துளசி செடியின் அருகே தண்ணீர் நிரப்பப்பட்ட பாத்திரத்தையும் வைக்கக்கூடாது. துளசி செடியின் அருகே விளக்கு ஏற்றிய பிறகு விளக்கை அகற்ற வேண்டும். துளசி செடியின் கீழ் அணைந்த விளக்கை வைத்திருப்பது அசுபமாக கருதப்படுகிறது. துளசி செடி நடப்பட்ட எந்த இடத்தையும் எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். எனவே துளசி செடியைச் சுற்றி தொடர்ந்து தூய்மையை பராமரிக்க வேண்டும். துளசி செடியின் அருகே ஒரு சிவலிங்கம் அல்லது விநாயகர் சிலையை வைக்கக்கூடாது. துளசி தொட்டியில் வேறு எந்த வகையான செடியையும் நடுவதும் அசுபமாகும். துளசி செடியின் அருகே துணிகளை உலர்த்தக்கூடாது. ஏனெனில் துணிகளிலிருந்து அழுக்கு நீர் துளசி செடியின் மீது விழக்கூடும்.
துளசி செடியை உங்கள் நகங்களால் பறிக்க வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது துளசிக்கு அவமானம். துளசி இலைகள் காய்ந்து விழுந்தால் அவற்றை குப்பையில் போடக்கூடாது. துளசி செடி நடப்பட்ட மண்ணில் அவற்றை புதைக்கவும். பௌஷ் பூர்ணிமாவில் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமைகளில் துளசி செடிக்கு தண்ணீர் வழங்கக்கூடாது. மற்ற நாட்களில் தினமும் காலையில் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி மாலையில் விளக்கேற்றுவார்கள். பெண்கள் பெரும்பாலும் தங்கள் தலைமுடியை தளர்வாக குளித்த பிறகு துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றுவார்கள். இது தவறு. பெண்கள் எப்போதும் தங்கள் தலைமுடியை கட்டி நெற்றியில் குங்குமப்பூவை பூசி பின்னர் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். இது துளசி செடியின் ஆசிகளை பெறும். செல்வத்தை அடைய பக்தர்கள் பௌஷ பூர்ணிமா நாளில் துளசி மரத்தின் கீழ் லட்சுமி அல்லது வைஷ்ணவ தேவியின் உருவம் கொண்ட ஒரு நாணயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த நாணயம் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும் அல்லது உங்களிடம் ஏற்கனவே இருக்கலாம். அதில் லட்சுமி அல்லது வைஷ்ணவ தேவியின் படம் இருக்கும். பௌஷ் பூர்ணிமா அன்று துளசி மரத்தின் கீழ் இந்த நாணயத்தை புதைத்து உங்கள் விருப்பத்தை வெளிப்படுத்துங்கள். மறுநாள் நாணயத்தை அகற்றி சுத்தமான தண்ணீரில் சுத்தம் செய்து தினசரி பிரார்த்தனைகளைச் செய்து சிவப்பு துணியில் கட்டி உங்கள் வீட்டில் அல்லது உங்களுடன் பாதுகாப்பாக வைக்கவும். இது உங்களுக்கு மகத்தான செல்வத்தை தரும். மேலும் உங்கள் பணம் செலவழிக்கப்படாது, ஆனால் தொடர்ந்து வளரும். சந்தையில் வியாபாரம் செய்பவர்கள், கடை, வர்த்தக மையம் அல்லது தொழிற்சாலை வைத்திருப்பவர்கள் இந்த நாணயத்தை தங்கள் வணிகத்தின் பணப்பெட்டியில் வைக்கலாம். அவ்வாறு செய்வது செல்வத்தை ஈர்க்கும். கடை வாடிக்கையாளர்களால் நிரம்பி வழியும், வணிகம் செழிக்கும். பக்தர்களே, வீட்டில் துளசி செடியை நடும்போது கவனமாக இருங்கள். அழுக்கு மண்ணை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். துளசி செடிக்கு சுடுகாடு அல்லது அழுக்கு இடத்திலிருந்து மண்ணை ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம். இதனால் துளசி செடிக்கு தாய் கோபமடைந்து காய்ந்து போகத் தொடங்குகிறார். துளசி செடியை ஒருபோதும் அழுக்கு இடத்தில் நடக்கூடாது. உதாரணமாக, துளசி செடியை ஒருபோதும் வடிகால் அல்லது குளியலறைக்கு அருகில் வைக்கக்கூடாது. இல்லையெனில் துளசி செடியின் மீது அழுக்கு நீர் விழக்கூடும். இது மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. வீட்டில் துளசி செடி ஒருபோதும் காய்ந்து போகக்கூடாது. துளசி செடி காய்ந்து போவது அகால மரணத்தை குறிக்கிறது என்று வேதங்களில் நம்பப்படுகிறது. வீட்டில் துளசி செடி காய்ந்து போனால் வீட்டின் மகிழ்ச்சியும் செழிப்பும் முடிவுக்கு வரும். உலர்ந்த துளசியில் லட்சுமி தேவி வசிக்க மாட்டார். வாஸ்து சாஸ்திரத்தின்படி துளசி செடி காய்ந்தால் அது வரவிருக்கும் ஏதேனும் பேரழிவு அல்லது விபத்தின் அறிகுறியாகும். வீட்டில் செல்வம் பெருக பௌஷ பூர்ணிமா நாளில் வீட்டில் ஒரு துளசி செடியை நட வேண்டும். செடி வளரும்போது உங்கள் வீட்டின் செழிப்பும் அதிகரிக்கும். பகலில் உங்கள் முன்னேற்றம் இரட்டிப்பாகும், இரவில் நான்கு மடங்காக அதிகரிக்கும். எனவே துளசியை நன்கு பராமரிக்க வேண்டும். அதை விரைவாக வெட்டி பச்சை நிறத்தில் வைத்திருக்க வேண்டும். துளசியில் எந்த ரசாயனங்களையும் சேர்க்க வேண்டாம். உணவு மற்றும் மாட்டு சாணத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். மேலும் துளசி சிலந்தி வலைகள் அல்லது பூச்சிகள் இல்லாமல் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். லட்சுமி அத்தகைய இடத்தில் வசிக்க மாட்டாள். சாஸ்திரங்களின்படி குளிக்காமல் துளசிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது. துளசிக்கு தண்ணீர் கொடுக்கும்போது செருப்புகள் அல்லது பிற செருப்புகளை அணிய வேண்டும். உங்கள் காலில் தண்ணீர் சிந்தாமல் கவனமாக இருங்கள். இது துளசிக்கு அவமானம். நண்பர்களே, இந்த ஆண்டு பௌஷ பூர்ணிமா ஒரு சிறப்பு மங்களகரமான சந்தர்ப்பத்தை கொண்டு வருகிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளில் நீங்கள் சிவனுடன் சேர்ந்து துளசியை வணங்க வேண்டும். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் செவ்வாய் கிரகத்தின் கடவுளான ஹனுமானுக்கும் சனிதேவனுக்கும் ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். இது செவ்வாய் கிரகத்தின் தீபங்களை நீக்கும். நீங்கள் எதைச் செய்தாலும் நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். பக்தர்களே, இதுபோன்ற தகவல்களை பணத்திற்காக உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கலாம் என்பதை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் சேனலின் நோக்கம் பொது நன்மைக்காக சேவை செய்வதும் மக்களுக்கு சேவை செய்வதும் ஆகும். எனவே நாங்கள் உங்களுக்காக தகவல்களை இலவசமாக பகிர்ந்து கொள்கிறோம். எனவே இந்த வீடியோவை லைக் செய்யவும். தினமும் துளசியை பார்ப்பது சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும் என்றும், துளசி இலைகளை உட்கொள்வது அனைத்து பாவங்களையும் சுத்திகரிக்கும் என்றும் கிருஷ்ணர் கூறுகிறார். துளசியை எப்போதும் வீட்டின் முன் நட வேண்டும். கிழக்கு அல்லது வடக்கு திசையில் நடுவது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. துளசி தொட்டியில் மற்ற தாவரங்கள் வளர்ந்தால் அவற்றை உடனடியாக அகற்ற வேண்டும். வேறு துளசி செடிகள் இருந்தால் அவற்றை மற்றவர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட துளசி செடிகள் தனியாக வளரும்போது லட்சுமி தேவி வீட்டிற்குள் வருவார் என்று கூறப்படுகிறது. துளசிக்கு அருகில் முள் செடிகளை வைக்கக்கூடாது. துளசி கோபப்படும். துளசிக்கு அருகில் பாலைவன செடிகளை வைத்திருப்பது மிகவும் அசுபமானதாக கருதப்படுகிறது. அத்தகைய செடிகள் எதிர்மறை சக்தியை வெளியிடுகின்றன. பச்சை மொட்டுகளை உருவாக்காத தாவரங்களிலிருந்து முட்களை அகற்றினால் அத்தகைய செடிகளை ஒருபோதும் துளசிக்கு அருகில் வைக்கக்கூடாது என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. பாலைவனச் செடிகளை வீட்டில் எங்கும் வைக்கக்கூடாது. இந்தச் செடிகள் எதிர்மறையான சூழலை உருவாக்குகின்றன. உதாரணமாக, பலர் வீட்டில் அலங்காரத்திற்காக கற்றாழையை வைத்திருப்பார்கள். இது முற்றிலும் தவறு. துளசிக்கு அருகில் ஒரு கற்றாழை செடியை தவறுதலாக கூட வைக்காதீர்கள். இது துளசியின் அனைத்து நேர்மறை ஆற்றலையும் அழிக்கிறது. இருப்பினும் வாழை மரத்தின் சிறப்பு முக்கியத்துவத்தை வேதங்கள் விவரித்துள்ளன.
துளசிக்கு அருகில் ஒரு வாழை மரத்தை நடுவது பல மடங்கு அதிக நன்மைகளைத் தரும். வாழை மரத்தில் விஷ்ணு வசிக்கிறார். துளசிக்கு அருகில் அதை நடுவது வீட்டிற்கு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறது. மேலும் லட்சுமி விஷ்ணு வசிக்கும் இடத்திற்கு வருகை தருகிறார். பக்தர்களே, பௌஷ பூர்ணிமாவில் துளசி செடியை தினமும் வழிபட விரும்பினால் துளசி செடியில் ஒரு ஷாலிகிராமத்தையும் வைக்க வேண்டும். துளசி தொட்டியில் ஒரு ஷாலிகிராமத்தை வைப்பது துளசியின் மங்களகரமான விளைவுகளை அதிகரிக்கும். ஷாலிகிராமம் விஷ்ணுவின் உருவமற்ற வடிவமாக கருதப்படுகிறது. இது தனித்துவமானதாகவும் மதிப்புமிக்கதாகவும் கருதப்படும் ஒரு கருப்பு கல். நீங்கள் அதை ஒரு துளசி செடியில் வைத்தால் அனைத்து எதிர்மறை சக்திகளும் உங்கள் வீட்டிலிருந்து அகற்றப்படும். ஷாலிகிராம்களில் சிறிதளவு தங்கமும் இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த கற்கள் உத்தரகண்ட் நதிகளில் காணப்படுகின்றன. எனவே நீங்கள் ஷாலிகிராம்களை துளசி செடியில் வைத்தால் விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியின் ஆசிகளை பெறுவீர்கள். உங்கள் வீட்டில் ஒருபோதும் செல்வம் இருக்காது. பண்டைய புராணங்களின்படி ஷாலிகிராம் உள்ள வீடு மற்ற வீடுகளைப் போலவே புனிதமாக கருதப்படுகிறது. நித்திய ஷாலிகிராம்களை பார்த்து வழிபடுவது அனைத்து வகையான பொருள் சுகங்களையும் அளிக்கிறது. அது சுயமாக வெளிப்படுவதால் அதன் பிரதிஷ்டை தேவையில்லை. எனவே ஒரு துளசி செடியின் அருகில் வைத்து தினமும் வழிபட்டால் நிதி சிக்கல்கள் நீங்கும். விஷ்ணு புராணத்தின்படி மரண நேரத்தில் ஷாலிகிராமின் பாதங்களிலிருந்து வரும் நீர் ஒருவருக்கு அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுதலை அளிக்கிறது. ஒருவர் இறந்த பிறகு வைகுண்டம் செல்கிறார். இந்த பாத அமிர்தம் மருந்து போன்றது. இதை உட்கொள்பவர் முக்தி அடைகிறார். சிலர் பாத அமிர்தத்தை எடுத்து தலையில் தேய்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் இந்த நடைமுறை வேதங்களில் பரிந்துரைக்கப்படவில்லை. சரண் அமிர்தத்தை எப்போதும் வலது கையால் பயபக்தியுடன் எடுத்துக்கொள்ள வேண்டும். இருப்பினும் வீட்டிற்கு ஒரு ஷாலிகிராம் கொண்டு வரும்போது அது உண்மையானதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போதெல்லாம் சந்தையில் பல வகையான ஷாலிகிராம்கள் கிடைக்கின்றன. ஆனால் அவற்றை வணங்குவதால் எந்த பலனும் கிடைக்காது. வீட்டில் ஒரு ஷாலிகிராம் மட்டுமே வணங்கப்பட வேண்டும். ஷாலிகிராம் வழிபாடு விஷ்ணுவின் சிலையை விட மிகவும் சிறந்தது என்று புராணங்கள் கூறுகின்றன. ஷாலிகிராம் வழிபாடு. ஷாலிகிராமில் சந்தனக் குழம்பை பூசி அதன் மீது துளசி இலையை வைக்கவும். பஞ்சாமிருதத்துடன் தினமும் ஷாலிகிராம் குளிப்பது கடந்த கால வாழ்க்கையின் அனைத்து பாவங்களையும் அழிக்கிறது. ஷாலிகிராம் ஒரு நேர்மறையான மற்றும் நல்லொழுக்கமுள்ள கிரகத்தை குறிக்கிறது. ஒரு இறுதி முக்கியமான விஷயம், பேராசையால் ஒருபோதும் துளசி செடியை நட வேண்டாம்.
நீங்கள் ஒரு துளசி செடியை நட்டால் அதை தினமும் வணங்குவது அவசியம். இந்த விதிகளை பின்பற்ற முடியாவிட்டால் வீட்டில் ஒரு துளசி செடியை நடுவது ஒரு சாபத்தை விட அன்னை துளசியை அவமதிப்பதாகும். இதைச் செய்யாதீர்கள். இது பாதகமான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். எனவே பக்தர்களே, தயவு செய்து இந்த பொருளை துளசி செடியில் வைத்து உண்மையான பக்தியுடன் பராமரிக்கவும். லட்சுமி தேவி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் கொண்டு வருவார். மேலும் நீங்கள் செல்வந்தர்களாகி விடுவீர்கள். நீங்கள் பணக்காரராகவில்லை என்றால் நண்பர்களே சொல்லுங்கள், லட்சுமி தேவி உங்களிடம் மகிழ்ச்சியடைவார் என்று நான் சத்தியம் செய்கிறேன். நீங்கள் தினமும் துளசி செடியை வணங்குவதன் மூலம் லட்சுமி தேவியை மகிழ்வித்திருக்கிறீர்கள். மேலும் அதன் பலன்களை இந்த மாதம் நீங்கள் காணத் தொடங்குவீர்கள். எனவே நாங்கள் விவரித்த இந்த வைத்தியங்களை பின்பற்றுங்கள். இந்த வைத்தியங்கள் மிகவும் நன்மை பயக்கும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது மற்றும் உங்களுக்கு செல்வத்தை தருகின்றன. பலர், குருஜி, இந்த வைத்தியத்தை பயிற்சி செய்த பிறகு எங்களுக்கு அத்தகைய பலன்கள் கிடைத்தன என்று கூட கருத்து தெரிவித்துள்ளனர். சிலர் தங்கள் விருப்பங்கள் நிறைவேறியதாக கூட கூறியுள்ளனர். எனவே இந்த வைத்தியத்தை முழுமையான பக்தியுடனும் உண்மையான இதயத்துடனும் செய்யுங்கள். இந்த வைத்தியத்தை நீங்கள் மேலோட்டமாகச் செய்தால் உங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. உங்கள் வழிபாட்டிலிருந்து எந்த பலனும் கிடைக்காது. விஷ்ணுவை எந்த வடிவத்திலும் வழிபடுவது அனைத்து மனித ஆசைகளையும் நிறைவேற்றுகிறது. ராமர்தானே விஷ்ணுவின் அவதாரமாக இருந்தாலும் விஷ்ணு தனது தெய்வீக செயல்கள் மூலம் உயிரினங்களை சரியான பாதையில் வழிநடத்த வேண்டும் என்று இந்த விரதத்தை கடைபிடித்தார். இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் வெற்றியை விரும்பும் எவரும் நித்திய பலன்களை பெறுவார்கள். இது அனைத்து துறைகளிலும் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் வெற்றியை அளிக்கிறது. இது இந்து மதத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த விரதம் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பௌஷ பூர்ணிமா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இந்து நாட்காட்டியின்படி பௌஷ பூர்ணிமா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மூன்று ஆம் தேதி சனிக்கிழமை கொண்டாடப்படும். இந்த தேதி சூரிய அஸ்தமனத்திற்கு முன் தொடங்கி மறுநாள் வரை நீடிக்கும். பௌஷ பூர்ணிமா இந்து மதத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் இது குளித்தல், தானம் செய்தல், விரதம் மற்றும் துறவரத்திற்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. வேதங்களின்படி இந்த நாளில் கங்கை அல்லது எந்த புனித நதியிலும் நீராடுவது பாவங்களை நீக்கி புண்ணியத்தை அளிக்கிறது. இந்த நாளில் விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியை வணங்குவதற்கு ஒரு சிறப்பு சடங்கு உள்ளது. இந்த சடங்கில் பிரம்ம முகூர்த்தத்தின் போது பிரம்ம முகூர்த்த நேரம் காலையில் குளித்து சுத்தமான ஆடைகளை அணிவது அடங்கும். வீட்டு கோவிலில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கவும். மஞ்சள் பூக்கள், துளசி இலைகள், முழு தானியங்கள் மற்றும் நைவேத்தியம் ஆகியவற்றை விஷ்ணுவுக்கு அர்ப்பணித்து ஓம் நமோ பகவதே வாசுதேவே என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். இறுதியாக ஏழைகளுக்கு உணவு, உடை, எள், வெல்லம் அல்லது போர்வை தானம் செய்யுங்கள்.
பௌஷ பூர்ணிமாவின் விரதத்தையும் வழிபாட்டையும் கடைப்பிடிப்பது செல்வம், ஆரோக்கியம் மற்றும் முக்தியை தரும் என்று நம்பப்படுகிறது. இறுதியாக, பக்தர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பௌஷ பூர்ணிமாவின் இந்த புனிதமான சந்தர்ப்பத்தில் முழு பக்தியுடன் வழிபாடு, குளியல், தானம் மற்றும் விரதம் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் விரதம் தொடர்பான எந்த அவசரம் அல்லது தவறுகளையும் தவிர்க்கவும். ஒரு நல்ல நேரத்தில் முறையாக செய்யப்படும் வழிபாடு பலனளிக்கும் என்று வேதங்கள் கூறுகின்றன. இது ஆண்டின் முதல் பௌர்ணமி என்பதால் அதன் முக்கியத்துவம் இன்னும் அதிகமாக உள்ளது. எனவே இந்த நாளில் நேர்மறையான எண்ணங்களை பேணுங்கள். கோபம் மற்றும் தவறான வார்த்தைகளை தவிர்க்கவும். ஏழைகளுக்கும் ஏழைகளுக்கும் உதவ மறக்காதீர்கள். பக்தர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யவும். சேனலுக்கு குழு சேர்ந்து கருத்து பிரிவில் ஆம் நமோ நாராயணாய என்று எழுதி உங்கள் பக்தியை வெளிப்படுத்துங்கள். இதனால் இதே போன்ற மத அறிவு பகிரப்படும்.